அம்மா காலேஜுக்கு போயிட்டு வரேன். அம்மா
எங்க போற?
அண்ணே, இன்னைக்கு தான் முத நாள் காலேஜ், அதான் இன்னைக்கு கிளம்பியிருக்கேனே. சீட்டெல்லாம் கிடைச்சி ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டேனே. இன்னைக்கு தான் முத நாள், போயிட்டு வரேனே.
ஏதோ மைனி ஏதோ சொல்லணும்னாவ, அவகிட்ட கேட்டுக்க.
போச்சு, ஏதோ பண்ணிட்டா. டா வந்துட்டால மைனி கீனின்னு சொல்லிக்கிட்டு. இல்ல, எனக்கு காலேஜுக்கு நேரத்தே, நான் மைனி கிட்ட வந்து பேசிக்கிறேன்.
இல்ல மைனி ஏதோ பேசணும்னாவ, அது என்னன்னு கேட்டுக்க. கிளம்பிட்டியா? நல்ல நேரம், இப்படிதான் நீட்டா கிளம்பி இருக்கணும், அப்பதான் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும்.
என்னண்ணே
மைனி அவன்கிட்ட எதுவும் சொல்லலையா?
மைனி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. இன்னைக்கு தான் முத நாள் காலேஜ், கஷ்டப்பட்டு சேர்ந்திருக்கேன், என்ன போதோ தெரியலையே. அண்ணே காலேஜுக்கு நேரத்தே, நான் கிளம்புறேனே. அப்பா, ஒரு காலேஜ் படிக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு. அண்ணே நான் கிளம்புறேனே, வந்து அண்ணிய பாத்துக்கிட்டேனே.
அண்ணி உன்கிட்ட எதுவும் சொல்லலையா?
இல்ல அண்ணி என்கிட்ட எதுவும் சொல்லல, நான் கிளம்புறேனே.
இரு, மைனி உன்கிட்ட ஏதோ சொல்லணும் நாவ. இல்ல மைனி கூப்பிடு. ஆ சரிங்கண்ணே.
மைனி இவனை கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்காம வீட்டையே. சரியான மைனி பைத்தியம் பிடிச்சவன்.
மைனி மைனி
என்ன கொழுந்தனாரே சொல்லுங்க.
அவகிட்ட நீங்க எதுவும் சொல்லலையா? அவ என்னன்னா காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கா, நீங்க எதுவும் சொல்லலையா?
இல்லங்க, வீட்டுல பெரியவங்க அத்தை மாமாலாம் இருக்கும் போதே நான் சொன்னா சரியா இருக்குமா? அதான் அத்தை சொல்லிருப்பாங்கன்னு நான் நினைச்சேங்க.
என்ன மைனி, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க தான், நீங்க சொன்னா காணாதா? அம்மா அப்பாக்கு என்ன தெரியும்? நீங்க சொல்லுங்க மைனி, நீங்க தான் இந்த வீட்டுல மூத்தவங்க, நீங்க எடுக்கிற முடிவு சரியா இருக்கும். ஆமாமா, தம்பி சொல்றது சரிதான், நீ எந்த முடிவு எடுத்தாலும் சரியா இருக்கும்.
உங்களுக்கு தான் நாங்க அப்படி தெரியும். இந்த வீட்டுல இருக்காங்களே மகாராணி, அவங்களுக்கெல்லாம் அப்படி தெரியாது.
அவ கணக்கா வீட்டுல பொறுப்பா இருக்கிறது நீங்க மட்டும்தான். இந்த என் கூட பிறந்தவளுக்கு என்ன செய்யணும்னு நீங்க தான் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்க அம்மா அப்பா கூட நீங்க பெருசா கண்டுக்கிறது இல்ல, ஏன் உங்க தங்கச்சி கூட நீங்க கண்டுக்கிறதே இல்ல. இவ மேலதானே இவ்வளவு அக்கறையா இருக்கீங்க.
விடுங்க குழந்தனாரே, இதெல்லாம் எங்க இவங்களுக்கெல்லாம் புரிய போகுது. விடுங்க, நான் எதுவும் பெருசா எடுத்துக்கல, விடுங்க.
இங்க பாரு, வீட்டுல பெரியவங்க மைனி தான், அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், புரியுதா? நமக்கு மைனி தான் எல்லாமே.
சரி, இப்ப நான் காலேஜுக்கு கிளம்பணும், எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் வந்து பேசிக்கிட்டேன். பாத்தீங்களா குழந்தனாரே, நான் நம்ம புள்ள நல்ல இடத்துல இருக்கணும், நல்லா வாழணும்னு ஒவ்வொரு நாளும் தூங்காம கொள்ளாம நான் இருக்கேன். பாத்தீங்களா குழந்தனாரே, எவ்வளவு அசால்ட்டு சொல்றதா பாத்தீங்களா? வந்து பேசிக்கிட்டு வாழா, படிச்ச திமிரு. விடுங்க.
மைனி சொன்னா கேட்க மாட்டியோ?
என்னண்ணே
மைனி போனாலும் வருத்தப்படுதல பாரு, உன்னாலதான் மைனி வருத்தப்படுறவ. உனக்கு கொஞ்சம் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அது யாருக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காவ? யாருக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காவ? உனக்காக தானே.
என்னன்னு சொல்லுங்க, எனக்கு நேரம் ஆகுதே. ஒன்பது மணிக்கு நான் காலேஜ்ல இருக்கணும். என்ன விடுங்க குழந்தை நேரம், விடுங்க குழந்தை நேரம்.
நீங்க இப்படி விட்டு விட்டு தான் இவன் தலைக்கு மேல ஏறிக்கிட்டு இருக்கா. அடிச்சா மூஞ்சி முறலாம் பேந்துரும். முத மைனிக்கு மரியாதை கொடுக்க பாரு. நீ ஒன்னும் அவளோட மேல படிக்கல, அவ பிஏ படிச்சவா. என்ன கட்டிக்கிட்டு நம்ம வீட்டுல சாணியும் ஓலை அள்ளிக்கிட்டு கிடக்கா. எல்லாம் யாருக்காக? உனக்காக, எனக்காகவும். தம்பி சொன்ன மாதிரி அவ தங்கச்சியோ தம்பியோ யாரையும் அவ பார்க்க போக மாட்டா. இந்த வீடு தான் அவளுக்கு உலகம், நான் தான் அவளுக்கு சாமி, நம்ம அம்மா அப்பா தான் அவளுக்கு எல்லாம். அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கா பொண்ணுன்னா அப்படி இருக்கணும்.
மைனி சின்ன மாதிரி இவ்வளவு அடிச்சு வளர்த்துக்கணும். அப்படியே விட்டோம்ல
இப்ப நான் என்ன பண்ணுனேன்னு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. விடுங்க கொழுந்தனாரே, அவ இப்படிதான் ஏத்தி ஏத்தி பேசுவா. இதுக்கு தான் நான் எதுவுமே சொல்றதே இல்ல. இப்படி ஏத்தி ஏத்தி தான் பேசுவா. இப்படிதான் என்ன தரக்குறைவா பேசுவா. எனக்கு ஒரு துளி கூட மரியாதை கொடுக்கவே மாட்டா. ஐயோ கடவுளே, எனக்கு இதுல இருந்து விடுதலையே இல்லையா? அம்மா, எனக்கு இதுல இருந்து விடுதலையே இல்லையா?
அடிச்ச மூஞ்சி மோரெல்லாம் பேத்துட்டு போயிரும். பொம்பளை பிள்ளைக்கு அடக்கம் ரொம்ப முக்கியம். மைனி உன்னை பத்தி சொல்லுவா, அப்பெல்லாம் நான் நம்பல. ஆனா இப்ப நம்புறேன், நீ கண்டிப்பா அப்படிதான் இருந்திருப்ப.
என்ன இருந்த என்ன என்ன பார்த்த நீ?
அதான் நம்ம தெரியல பையனை நீ விரும்புதியாம?
நான் விரும்புதனா? யார் சொன்னா?
யார் சொல்லணும்? எல்லாம் எங்க காதுக்கு வந்தாச்சு.
நான் எவனையும் விரும்பல.
ஆமா, விரும்பாம தான் உன் நடவடிக்கை இப்படி இருக்குதோ? சீவி சிங்காரிச்சுக்கிட்டு பூவை வச்சுக்கிட்டு இப்பெல்லாம் காலேஜுக்கு போன யார் சொன்னா உனக்கு? எவனையோ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து காலேஜுக்கு போயிட்டேன்னா நாங்க உன்னை அப்படியே அனுப்பி வச்சிருவோமா?
நான் காலேஜுக்கு போகணும், கிளம்புறேன். பாத்தீங்களா கொழுந்தனாரே?
வீட்டுல இரு, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க.
ஆனா நான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு தானே காலேஜ்ல சேர்ந்திருக்கேன். சீட்டு கிடைக்காம கஷ்டப்பட்டு சேர்ந்திருக்கேன். என் படிப்பை நாசம் வைக்கிறாதீங்க. எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாண்ணே, ப்ளீஸ். எனக்கு இன்னும் பதினெட்டு வயசு கூட ஆகல. ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
ஆ, இந்த மாசத்தோட உனக்கு பதினெட்டு வயசு முடியுது. அதனால இப்ப நிச்சயத்தை வச்சுட்டு பதினெட்டு வயசு முடிஞ்சோன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஓ, அந்த பணக்காரன் வந்து உன்னை படிக்க வச்சுட்டா நான் அப்படியே அனுப்பிடுவேன் நினைச்சியோ? அவன் இன்னைக்கு படிக்க வைப்பான், நாளைக்கு உனக்கு வாழ்க்கை கொடுப்பான். நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமோ? நீ எப்படி படிக்க போற நானும் பாக்குறேன்டி.
ஆ, உன்னை பொண்ணு பக்கம் ஆள் வருது, வீட்டுல இரு.
என்ன இங்க என்ன சத்தம் தானே? அம்மா, நான் இன்னைக்கு தினமா காலேஜுக்கு போறேன். அண்ணா என்ன விட மாட்டேக்காமா. இல்ல ஏமல ஆ அண்ணன் தானே காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கா.
இவளை கெடுக்கதே நீங்க தான்.
இந்த கிழவி இன்னைக்கு போட்டு தள்ளுங்க. உனக்கு என்ன கிறுக்கால பிடிச்சிருக்கே? காலேஜுக்கு போற பிள்ளைகிட்ட இடத்துல வம்பிழுத்துக்கிட்டு இருக்கியே.
அவளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க.
பொண்ணு பார்க்க வரவளா? எதுக்குடா என்கிட்ட ஒண்ணும் சொல்லவே இல்லை நீங்க.
அது இப்பதான் காலையில தான் தெரியும்.
என்னல திடீர்னு வந்து காலையில தான் தெரியும்னா எவன் என்னன்னு தெரியண்டாமா? அந்த பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டீங்களா? யார கெட்ட வர சொன்னீங்க? இல்ல யார கேட்ட நீங்க வர சொன்னீங்க?
நான் யார கேட்கணும்? ஏன் அப்ப நாங்க இல்லாம நீங்க அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா?
இல்ல நான் அதுக்கு சொல்லல, முட்டா பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதல. நீ காலையில வந்து நின்னுட்டு அவள பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னா அவ நைட்லாம் தூங்காம கொள்ளாம காலேஜுக்கு போறேன்னு கிடந்திருக்கா. சரி விடுங்க, அவ இப்பதானே காலேஜ் சேர்ந்திருக்கா, ஒரு மூணு வருஷம் போட்டோம் விடுங்க. மாமியார் கிழவி எடுப்பட்டவள நாசமன போறவள. நான் இவனுக்கு ரெண்டுத்தையும் ஊசி பெத்தி அவளை படிக்க விடாம பண்ணணும்னு பார்த்தா எடுப்பட்ட கிழவி நாசமனா போறவ அதுக்கு எடுத்துறா போலுக்க.
இவன் உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இவ கொடுக்க இலக்காரம் தான் அவ இப்படி வந்து நிக்கா.
இல்ல கிறுக்கு பயலுலா நீங்களா? இல்ல மண்ணில உங்களுக்கு அறிவு இருக்கா, களிமண் இருக்கால? இல்ல யார கெட்டு மாப்பிள்ளை தரத்துல வர சொன்னீங்க? இல்ல சொல்லுங்களே, யார கெட்ட வர சொன்னீங்க?
நாங்க யார கேட்கணும்? என் வீட்டுல மைனி மூத்தவங்க இல்லையாங்க, அவங்க ஏற்பாட்டுல தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இவ வேலைதானா? யார்ல வீட்டுல மூத்தவிய? இல்ல வீட்டுல யாரு மூத்தவிய?
ஏன் மைனி தானே மூத்தவியா?
நாங்க செத்தால போயிட்டோம். இல்ல தெரியாம தான் கேட்க, நான் செத்தால போயிட்டேன்.
அதுக்கு இல்லத்த, ஒரு நல்ல இடம். காலையில தான் எங்க அப்பா போனை போட்டு சொன்னாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? இல்லத்த, காலையில தான் எங்க அப்பா போனை போட்டு ஒரு நல்ல இடம் இருக்கு, உன் சம்மந்தி என்ன முடிச்சு கொடு, பையன் வெளிநாட்டுல இருக்கான்னு சொன்னாவ. அது மட்டும் இல்ல, கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போனாலும் இவளை படிக்க வைக்கேன்னு சொல்லியிருக்கானா. நகை நட்டு எதுவும் வேண்டாம், புள்ள அழகா இருக்கனால போதும்னு சொல்லிட்டான். வெளிநாட்டு சம்பளம் கை நிறைய சம்பாத்தியம் பண்றானு. துபாயில ஒட்டகம் வச்சிருக்கானு. என் தங்கச்சிக்கு வந்து துப்பு. அப்போ உன் தங்கச்சி கட்டி கொடுக்க வேண்டியதானே? உன் தங்கச்சிக்கு கட்டி கொடுக்க வேண்டியதானே? இல்ல, என் தங்கச்சிக்கு எங்க வீட்டுல எப்படி இருபத்தஞ்சு பவுன் போடாத, நீங்க அஞ்சு பவுன் கூட போட மாட்டிய. என் தங்கச்சி படிச்சவா, அவளுக்கு ஆயிரம் மாப்பிள்ளை கிடைக்கும். என் சம்மந்திக்கு கிடைக்குமா? அதான் எங்க அப்பா கிட்ட சத்தம் போட்டு அந்த துப்பா அப்படியே எங்க வீட்டுக்கு அனுப்புங்க, என் சம்மந்தி கட்டி கொடுக்கேன்னு சொன்னேன். எங்க அப்பா இரு மனசாதான் அனுப்பி வச்சாவ. அதான் ஏதோ என் சம்மந்தி நல்லா இருக்கட்டுமே, வெளிநாட்டு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டுமே நினைச்சேன். ஆனா அது இங்க பொறுக்காத. உங்ககிட்ட சொன்னா இப்படிதான் நாசம் ஆக்கிருவிய. அதான் என் கொழுந்தனார் கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி எப்ப அவளை கட்டி கொடுக்கணும் எனக்கு தெரியும். கண்ட கண்ட துப்புலாம் வேண்டாம், தொலைச்சு விடும் தொலைச்சு சொல்லிவிட்டேன். நீ காலேஜுக்கு போட்டி. சரிங்கம்மா. அந்த துப்ப உன் தங்கச்சிக்கு பார்க்க சொல்லுங்க, இப்ப வேண்டாம். அதே நல்ல துப்பு தானே, உன் தங்கச்சியை கட்டி கொடுங்க, இப்ப அவளுக்கு வேண்டாம். மொத உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுப்போம், அதுக்கப்புறம் இதை பாத்துக்கலாம். நீ சொல்றது தானே, உன் தங்கச்சிக்கு இருபத்தஞ்சு பவுன் நகை செஞ்சு வச்ச தானே நிறைய மாப்பிள்ளை வருது. நான் இவளுக்கு நகை நட்டு ஒண்ணு செஞ்சு வைக்கல. அவ இன்னும் மூணு வருஷம் படிக்கட்டும், அதுக்குள்ள நான் ஒரு இருபத்தஞ்சு பவுன் சேர்த்துருவேன். அதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி நல்ல மாப்பிள்ளை வரேன், அப்ப நான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன். இந்த மாப்பிள்ளைய கூட்டு வரேன், மண்ணாங்கட்டி கூட்டு வரேன், இதுக்கப்புறம் நீ கூட்டிட்டு வரக்கூடாது. தெரியும் எங்களுக்கு எப்ப கல்யாணம் முடிக்க வச்சுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். உன் தங்கச்சிக்கு வந்ததை உன் தங்கச்சிக்கே பாருங்க. பாத்தியில குழந்தை நேரம்
விடுங்க மைனி, அம்மைக்கு உங்க அருமை தெரியல. விடுங்க விடுங்க. அவ சொன்ன மாதிரி இன்னும் மூணு வருஷம் கழிச்சே பாத்துக்கலாம். நீங்க எதுக்கு இவ்வளவு அக்கறையா இருக்கீங்க? அதுக்கு இவங்க தகுதி இல்லாதவங்க. நீங்க அக்கறையா இருக்க வேண்டாம் மைனி. இரு இரு, உனக்கு இருக்குது.
காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு. கிழவி மோகியர் கிழவி நாசம் பண்ண போறவள. காலேஜுக்கு போயிட்டாலே காலேஜுக்கு போயிட்டாலே காலேஜுக்கு போயிட்டாலே படிக்க வைக்க கூடாதுன்னு நினைச்சேனே, இவ படிக்க மாட்டான்னு நினைச்சேனே, காலேஜுக்கு போயிட்டாலே. ஐயோ அந்த பணக்கார இவளை காதலிச்சிருவானே, ஐயோ பணக்கார இவளை கல்யாணம் பண்ணிடுவானே. சாமி ரொம்ப நன்றி. நான் இன்னைக்கு காலேஜுக்கு போறேன். என் வேண்டுதலை நிறைவேற்றின உங்களுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகாது. ரொம்ப நன்றி. என்னை படிக்க வச்சது ரொம்ப நல்லா இருக்கணும். என்னை படிக்க வச்ச குடும்பம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்க நினைக்கிற அத்தனை காரியமும் அவங்களுக்கு கை கொடுக்கணும். அவங்க உங்ககிட்ட ஏதாவது வேண்டுதல் வச்சிருப்பாங்க சாமி, அதை எப்படியாவது அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருங்க சாமி. ப்ளீஸ் அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. நான் உங்களுக்கு நேர்த்தி கடன் செலுத்துறேன். என்னை படிக்க வச்ச குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும். அர்ச்சனை பண்ணிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம். ம், சூப்பர் ஐடியா.
ஒருத்தனுக்கும் கை கால் இருக்க கூடாது. என்ன எதிர்த்தவனை எவன் இருக்க கூடாது.
இங்க ஒண்ணு இருக்கிறதுக்கு எவனும் இல்லையே.
அவன் எப்படி ஏத்து பேசுறான் பார்த்தல.
அத அவன் சொல்லி அங்கேயே முடிச்சிட்டிய.
அதுக்கப்புறம் இன்னத்தை ரொம்ப துள்ளுனானே அவன்.
அவன் கை காலையும் நொடிச்சாச்சு.
அப்புறம் கடைசி வந்துட்டு கையை தூக்குனானே.
அவன் கையை தான் தூக்குனான், அதனால கையை மட்டும் எடுத்தாச்சு.
கையா தூக்குறான்?
ராஜா, அம்மாக்கு நிறைய விஷயங்கள் காதுல போக ஆரம்பிச்சுட்டு, நீ என்னதான் அம்மா கிட்ட நான் எதுவுமே பண்ணல நல்ல பையன்னு சொன்னாலும் அம்மா இனி நம்புற மாதிரி இல்ல, பாத்துக்க.
அம்மாக்கு சந்தேகமா இருக்கு. அம்மாக்கு அதுக்கெல்லாம் யார் போட்டு கொடுக்கா?
அதான் பொண்ணுக்குன்னு பார்க்கும்போது யாராவது போட்டு கொடுத்துருந்தாங்க. நாங்க போதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கங்கிறத பொண்ணு வீட்டுல போட்டு கொடுத்துருந்தானுங்க. பொண்ணு ஆட்களுக்கு உன் பேரை கேட்டாலே நடுங்குது. இப்படியே போச்சுன்னா பொண்ணு எப்படி கிடைக்கும் ராஜா?
நான் இப்ப கல்யாணம் கேட்டேன், என் வாழ்க்கையில பொண்ணுங்க வார்த்தைக்கே இடம் இல்ல.
அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாளா இருந்த மாதிரி இருந்தது.
அது கடலுக்கு போனேன், மயங்கிட்டேன்.
மயங்கிட்டியா? மயங்கிட்டியா?
சரி சரி, அக்கௌண்ட்ல பாரு. அப்புறம் இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போகணும். அங்க எதுக்கு இருக்குன்னு எவனும் வரக்கூடாது. அப்படி என்ன எதுக்குன்னு நினைச்சு வந்தாங்கன்னா அவன் அங்கேயே சோழியை முடிச்சது.
நூத்தி இருபது கம்பெனி இருக்குது. எல்லா பக்கமும் ஆள் போட வேண்டியது இருக்கும்னு நினைக்க. கொஞ்சம் வேலைக்கு வேற ஆள் எடுக்க வேண்டியிருக்கு.
பொண்ணுங்க வேலைக்கு வேண்டாம், பசங்களை மட்டும் எடு. அதுவும் நம்ம தொழில் தெரிஞ்சன மட்டும் எடு.
அது எப்படி ராஜா? ஊர்ல என்ன எல்லா பேருமே ரவுடி பையெல்லாம் இருப்பானுங்க.
இந்த ராஜா கீழே இருக்கிற எல்லா ஒரே மாதிரி தான் இருக்கணும். தேர்ந்தெடுத்து போறதுக்கு எடுங்க.
நான் சொன்ன கேட்க போறேன்.
சரி, நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி, நீ குளிச்சுட்டு வா, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன். அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்பிடலாம். ஆ, எதுக்கும் தெரியாது, பாத்துக்கிட்டேன் வா.
அம்மாக்கு சரி, நான் எக்ஸசைஸ் பண்ணணும், டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காத.
Okay okay.
என்ன எதுப்பானுங்களா? எவன் என்ன எதுக்கானு பாக்குறேன். நூத்தி நாற்பத்தி எட்டு.
சார்
நீ என்ன இங்க எப்படி? ஐயோ, நான் எப்படி இருக்கேன்? நீ எதுக்கு உள்ள
சார் சார் நான் தான் சார்.
இப்ப என்ன இருக்கு
சார் நான் தான் சார். என்ன உங்களுக்கு தெரியல சார்?
தெரியுது? இப்ப என்ன இருக்கு?
இன்னைக்கு தான் சார் காலேஜுக்கு முத நாளே. அதான் காலேஜுக்கு போக முன்னாடி உங்க பேர்லயும் உங்க அம்மா பேர்ல எல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். சாமி கிட்ட வேண்டிட்டு வந்தேன். நீங்க நினைச்ச காரியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்திருக்கேன். உங்க அம்மா நினைச்ச காரியெல்லாம் நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். நீங்க நினைச்சது நடக்கும். ஏன்னா நான் பரிகாரம் பண்ணிடுவேன். வேண்டுதல் நான் நிறைவேற்றிடுவேன்.
என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்றா?
நான் அந்த கடவுள்கிட்ட கேட்டேன், எனக்கு உங்க மூலமா நிறைவேற்றிட்டாரு. அதனால நீங்களும் அந்த கடவுள்கிட்ட கேட்டிருக்கீங்கல்ல, நிச்சயமா நிறைவேற்றிடுவாரு.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பு.
சார் அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன் சார், எடுத்துக்கோங்க சார்.
அம்மா வந்துருவாங்க, சீக்கிரம் கிளம்பு.
அவங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன்
இப்ப மட்டும் அம்மா என்னையும் இந்த பொண்ணு இந்த குளத்துல பார்த்தாங்க, அவ்வளவுதான். நீ சீக்கிரம் சீக்கிரம் கிளம்பு.
சார். Please sir. Sir என் டாமி எப்படி இருக்குது?
அது ஓடி போயிடுச்சு. ஆமா ஆமா, அது ஒரு இருக்க மாட்டேங்குது.
நீங்க பத்திரமா பாத்துக்கலையோ?
ஆ, ஓடி போயிட்டு.
சரி சரி பரவாயில்ல, நான் கண்டுபிடிச்சிடுறேன். அது வேற எங்கேயும் போயிருக்காது. இந்தாங்க இந்த அர்ச்சனை எடுத்துக்கோங்க.
அம்மா வந்துருவாங்க, சீக்கிரம் கிளம்பு. எனக்கு மேல நம்பிக்கை கிடையாது, எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது. எடுத்துட்டு கிளம்பு.
அச்சச்சோ, அப்படி சொல்லாதீங்க, வாயில அடிங்க.
ஓய்,
இல்ல நிஜமா தான் சொல்றேன், அப்படி சொல்லக்கூடாது.
எனக்கு நம்பிக்கை கிடையாது, கிளம்பு.
அப்படி சொல்லாதீங்க சார். கடவுள் பாசம் இல்லாமையா என்னெல்லாம் படிக்க வச்சிட்டு இருக்கீங்க? என்ன மட்டும் இல்ல, நம்ம சைடு இருக்க அத்தனை பிள்ளைங்களையும் படிக்க வைக்கிறது உங்க குடும்பம் தானே. அப்படி சொல்லாதீங்க சார்.
பணம் இருக்கு, படிக்க வச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். போய்கிட்டே இரு. அந்த பணத்தை எங்க கொண்டு வைக்கணும்னு தெரியல, அதான் போ.
சார் அர்ச்சனா.
எனக்கு வேண்டாம். இவ கிட்ட விளையாண்டு பாக்கணுமே. எங்க முதலாளி அம்மா வந்துருவாங்க, கிளம்பு.
முதலாளி அம்மாவா?
ஆமா, இது என் முதலாளி வீடு. இப்ப என் முதலாளி வந்துருவாரு. இங்க ஒருத்தர் டிப்டாப்பா சுத்திட்டு இருப்பாரு, வாட்டு சட்டமா.
ஆ, டேவிட் சார்.
ஆமா ஆமா, அவர்தான். அப்புறம் அது எங்க முதலாளி அம்மா, அவங்களுக்கு இன்னொரு பையன்லாம் இருக்கான் வெளிநாட்டுல.
ஓ
நான் மூட்டை தூக்குறவன் தான், கிளம்பு. என் ட்ரெஸ் பார்த்தா உனக்கு தெரிஞ்சிருக்குமே.
ஆமா, ஆனா நீங்க என்ன சொன்னாலும் எல்லாரும் கேட்காங்க.
அது முதலாளி அம்மா சொல்லிதான் செய்வாங்க, நான் சொல்லி செய்ய மாட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நான் வந்து மிரட்டினேன், அவ்வளவுதான். நான் வேலையாளு தானே, அதான் மூட்டை தூக்குறேன். இப்போ எனக்கு அர்ச்சனை கொடுப்பியா?
ஐயோ,
ஆ, மூட்டை தூக்கணுக்குன்னா ஐயோ, பணக்காரனா பல்ல இழுத்துக்கிட்டு வர வேண்டியது.
மூக்கிலே குத்தி விடுவேன்.
மூக்குல குத்தி விடுவியா?
ஏன் மூட்டை தூக்குறவங்க மனுஷன் இல்லையா? அதுக்காக ஐயோ சொல்லல. இப்படி தெரிஞ்சா கூட ஏதாவது வரும்போது பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம்ல. எதனால உண்மை சொல்லணும். நான் நீங்க தான் முதலாளி நினைச்சுக்கிட்டேன். பணக்கார வீட்டுக்கு வாங்கிட்டு போனா மட்டும் அவங்க சாப்பிட போறாங்க அப்படி நினைச்சிட்டேன். உங்களுக்கு சொல்லியிருந்தா நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. நீங்க தானே நீங்க வந்து பிரின்சிபல் எல்லாம் பேசுனீங்க. அந்த எம்எல்ஏ கூட மிரட்டி ஒழுங்கா காலேஜ்ல சேரணும்னு சொல்லி நீங்க தானே சொல்லிட்டு போனீங்க. அதான் உங்க பல்ல கொண்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன். கோவத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்ல, மூக்கிலே குத்தி போடுவேன்.
என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்றா? நான் கூலியாளு.
அதுக்கு என்ன?
ஒரு நாள் மூட்டை தூக்குனா ஒரு நாலஞ்சு மூட்டை தூக்குனா ஐம்பது ரூபா கிடைக்கும்.
ஏ அப்பா, ஐம்பது ரூபா.
ஏ அப்ப ஐம்பது ரூபாயா? இந்த வீட்டு முதலாளி இல்ல, ஃபாரின்ல இருக்கும். அவன் போட்ட மிச்சம் மீதி ட்ரெஸ் தான் நான் போடுறேன். கோடீஸ்வரன். அவங்க கிட்ட போய் இந்த அர்ச்சனையை கூட.
சார் நீங்க சொல்லி தானே சார் நான் படிக்க.
ஆனா சொல்ல சொன்னது முதலாளி தானே.
நான் அதுக்கு வேண்டிட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு கடவுள் நிறைய செய்வாரு. ஏன்னா அவங்க என்ன வேண்டியிருந்தாலும் அதை நிறைவேத்துங்கன்னு நான் சாமிகிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா உங்களுக்காக நான் வேண்டாம வந்துட்டேனே. நான் நீங்க அதே பிள்ளை நினைச்சிட்டேன் பாத்துக்கோங்க. சரி, உங்களுக்கு எதனா சொல்லுங்க, நான் உங்களுக்கு சேர்த்து வேண்டுதேன். முதல்ல நீங்க இதை எடுத்துக்கோங்க.
முதலாளி கிட்டையும் முதலாளி அம்மா கிட்டையும் கொண்டு கொடு.
கொடுக்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அவங்களும் உதவி பண்ணிருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கணும்ல, கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆனா நீங்க தானே இந்த எம்எல்ஏ எல்லாம் மிரட்டுனீங்க.
எனக்கு சாமி மேல நம்பிக்கை இல்ல.
அப்படி சொல்லக்கூடாது, அடிச்சு விடுவேன். என் பேச்ச கேட்கணும்.
நான் ஏன் உன் பேச்ச கேட்கணும்?
கேட்கணும்னா கேட்கணும். உங்களை மாதிரி முரட்டு பேரெல்லாம் கொஞ்சம் அடக்கி தான் வைக்கணும். சாமி பிடிக்காதான் சொல்லுங்க பாரு, மூஞ்சிலே குத்தி விடுவேன். அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. ஆளுதான் முரட்டாட்டமா இருக்கீங்கன்னு பார்த்தா புத்தியும் முரட்டாட்டமா தான் இருக்குது. அதே கடவுள் பக்தி கொஞ்சம் கூட இல்ல. அதான் இந்த முரட்டாட்டம். எப்படி திருத்தணும்னு எனக்கு தெரியும். மூஞ்சிலே குத்திடுவேன்.
என்ன
ம், குடிங்க. உங்க வளர்த்திக்கல என்னால வர முடியாது. ம், குடிங்க.
வேணா சொன்ன கேளு. முதலாளியும் முதலாளி அம்மா வந்துருவாங்க, உங்க தள்ளி போ.
அவங்கள வரட்டும், உங்களை பத்தி நான் சொல்றேன்.
என்ன சொல்லுவ?
இந்த ஆளு மாடு மாதிரி இருக்காரே, மாட்டு புத்தியோட இருக்காரே, கொஞ்சமாவது எடுத்து சொல்ல மாட்டீங்க? உங்க பிள்ளையா இருந்தா அப்படி விட்டுருப்பீங்களா அப்படின்னு எடுத்து சொல்றேன்.
நீ என்ன சொல்ற?
ஆமா, அது சத்தம் போடணும். சரி, உங்க அம்மா எங்க?
எங்கம்மா எங்கம்மா வீட்டுல.
ஆ, உங்க அம்மா வேலைக்கு போயிருக்காங்களோ?
ஏன் அப்படி கேக்குற?
இல்ல கேட்டேன். சரி, இதை எடுத்து நெத்தில பூசிக்கோங்க.
அதான் எனக்கு இனிமேல் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னேன்.
உங்களை
என்ன என்ன பண்ற?
சு ஆ, இதான் முரட்டாட்டமா. கோத்த பாரு கோத்த. கண்ணு விழுந்துடாம கண்ணு மூடிக்கோங்க. சாமி இல்லையா? சாமி சாமி எல்லாம் இருக்குது. ம், கண்ணை லேசா மூடுங்க. அதை லேசா ஊதி விடுறேன், இல்லனா அது கண்ணுல விழுந்துரும்.
நீ இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்க தான் வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களா, அதான் நான் வச்சுட்டு இருக்கேன்.
இப்ப யாராவது பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
முதலாளி அம்மா வந்துருவாங்க, கிளம்பு. உன்னதான் சொல்லிக்கிட்டு இருக்க. முதலாளி அம்மா வந்துருவாங்க, கிளம்பு.
இருங்க, அதை மட்டும் ஊதிட்டு போயிடுறேன்.
ஆ கண்ணு, ஓ என்னடி பண்ண?
அம்மாவா? இப்பதான் சாமியே இல்லைன்னு சொன்னீங்க, அதுக்கு தான் கண்ணை மூட சொன்னேன். ம், சொல்லிக்கிட்டு இருந்தேன். கண்ணை காட்டுங்க.
இவ என்ன இவ்வளவு அக்கறையா இருக்கா? நான் கூலிக்காரன்னு சொன்னேன், முதலாளி அம்மா பார்த்தா கூலிக்காரனாவும் பார்த்துட்டா. ஆனா இவகிட்ட எந்த மாற்றமும் தெரியலையே. ஒரே மாதிரி நடந்துக்கிட்டா. எங்க முதலாளி பையன் வந்துவாரு, தள்ளி போ.
வரட்டுமே, வந்தா சொல்லி கடுதேன். நெத்தில குங்குமம் வச்சேன்னு சொல்லுதேன்.
அவர் தானே படிக்க வச்சாரு, அவருக்கு வை.
அவங்க அம்மா தான் எனக்கு தெரியும். அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தேன். ஆனா எனக்காக காலேஜுக்கு வந்து பேசுனது நீங்க தானே.
சரி தள்ளி நில்லு. எனக்கு வச்சத நீ வைக்கல.
எனக்கு வச்சே அழிஞ்சிட்டு.
சரி முதலாளி வந்துருவாங்க, தள்ளி போ.
இத கொஞ்சம் புடிங்கல.
எத?
இந்த அச்சனை தட்டை
ஏன் பத்து கிலோ இருக்குதா என்ன?
இறங்கணும்லண்ணா.
அப்போ நீ இப்ப எதுல நிக்க?
உங்க கால் மேல.
ஆ காலு, அப்போ இறங்குடி
இப்பதான் இதை தெரிஞ்சிருக்கு. சரி, இதை தட்டை பிடிங்க, அப்பதானே இறங்க முடியும்.
கொண்டா. இவ்வளவு குள்ளமா இருந்துகிட்டு தான் என்னடா எனக்கு சசமா இருக்காருன்னு பார்த்தேன்.
சரி, நான் போயிட்டு வரேன். ரொம்ப thanks,
பரவாயில்ல பரவாயில்ல.
ரொம்ப thanks. உண்மையிலே உங்க அம்மா ரொம்ப நல்லவங்க.
ஏன் எது சொல்ற?
இல்ல, முரடனா இருந்தாலும் நல்லவனா தான் வளர்த்துருக்காங்க.
நான் நல்லவனா? யார் சொன்னா?
அந்த எம்எல்ஏ ரொம்ப பேசினாரு. ஒரே ஒரு அதட்டலு. உங்க அதட்டலுக்கு பயந்து எனக்கு சீட்டு கொடுத்துட்டாரு. சரி, நான் முதல்ல அம்மா பார்த்துட்டு அவங்க பையனுக்கும் அர்ச்சனை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன்.
அம்மா கோப்பட போறாங்க, வேண்டாம் கிளம்பு.
ஐயோ, கொடுக்க போக கூடாது. அவங்க பையன் சேர்த்து தான் நான் அர்ச்சனை பண்ணிருக்கேன்.
வேண்டாம் கிளம்பு.
முடியாது, நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவேன்.
ஏன்?
இதை அவங்களுக்கு கொடுத்துட்டு இதுக்கு பழம் பூவே எல்லாத்தையும் அவங்களுக்கு தந்துட்டு போறேன். சரி, நான் வரேன்.
பொட்டு விலகி இருக்கு.
பொட்டு விலகி இருக்கா? கரெக்டா தானே வச்சிருந்தேன்.
இல்ல கோணி போயிருக்கு.
இங்கயா?
ம் அங்க இல்ல, இன்னும் தள்ளி,
இங்கயா? இப்ப கரெக்டா?
கொஞ்சம் தள்ளி,
இப்ப
சுத்தம் ரொம்ப தள்ளி போயிட்டு.
ஐயோ, எந்த சைடு?
இரு வாரேன்.
இப்போ கரெக்டா இருக்கு.
நீங்க மேல தள்ளி வைக்கிறீங்கன்னு நினைக்க.
அப்படியா? இரு வரேன். ஆ இப்போ சரி. நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்? நான் வச்சுட்டு கிளம்பு.
Thanks. மூஞ்சே முன மூஞ்சி மாதிரி வைக்காம இப்படி கொஞ்சம் நல்லா வைங்க, நல்லா இருக்கு.
அன்னைக்கு கடற்கரையில
அது டாமி,
டாமியா காப்பாத்தியாச்சு.
நான் கிளம்புறேன்.
அன்னைக்கு கடற்கரையில
நான் கிளம்புறேன். நான் போறேன்.
நான் கூலிக்காரன்.
அதுக்கு என்ன இப்போ?
நூறு மூட்டை தூக்குன ஐம்பது ரூபா தான் கிடைக்கும்.
அதுக்கு என்ன?
ஒரு அம்மா மட்டும்
ம்
கோபக்காரன்.
ம்
அப்பவும் தெரிஞ்சு எதுக்கு என்ன இதில் பொட்டு வச்சா?
இப்போ படிப்பு கொடுத்தீங்கல்ல,
அது முதலாளி தானே கொடுத்தாங்க.
எனக்கு நீங்க தானே வந்து பேசுனீங்க.
பணம் அங்க இருக்கு.
பணம் எனக்கு தேவையில்லை.
பணம் முதலாளி வீட்டுல கொட்டி கிடக்கு.
அவங்க பணம் அவங்க வீட்டில் கொட்டி கிடக்கு, அதனால எனக்கு என்ன?
பணத்து மேல ஆசை வரல.
தேவையில்லாத பேச்சல பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு பணம் தேவையில்லை, விடுங்க.
பணம் ரொம்ப முக்கியம்.
எனக்கு தேவையில்லை, விடுங்க. பணமா பணம், உங்களுக்கு போய் பொட்டு வச்சுட்டேன் பாருங்க.
இப்ப எதுக்கு நீ வச்ச பொட்டு அழிச்சா?
ஆ, முதல்ல வீட்டுல பணம் கிடக்குது, அவங்களை சொல்லி வைக்க சொல்லுங்க. சாமி பக்தி ஒண்ணு இல்ல, விடுங்க.
சொல்லு, இப்ப எதுக்கு நீ அழிச்ச?
ம், பணம் பணம்னு சொன்னீங்கல்ல, அந்த பணத்தை வச்சு வச்சுக்கோங்க, விடுங்க.
அப்போ உனக்கு பணம் முக்கியம் இல்லையா?
எனக்கு அன்பு தான் முக்கியம். நமக்கு எது கிடைக்காதோ அதுதான் நமக்கு வேணும். விடுங்க.
அன்பு வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. அன்பை கொட்டி கொடுத்தாலும் அதுல ஒரு பிரயோஜனம் இல்ல.
அது உன்ன மாதிரி முரட்டு பையர்களுக்கு தான். விடுங்க.
உனக்கு பணம் வேண்டாமா? எனக்கு பணம் பிடிக்கல.
என்கிட்ட இல்லாத நினைச்சு நான் எனக்கு வருத்தப்பட்டதே இல்ல. விடுங்க. நான் காலேஜுக்கு போகணும், விடுங்க.
சரி, பொட்டு நேரம் கிழிச்சிட்டு போ.
முடியாது
ம் பையே.
முடியாது. அதான் பணம் கட்டி கிடக்குனீங்கல்ல, பணத்தை கொடுத்து யாரையா வைக்க சொல்லுங்க. விடுங்க.
இல்ல நீ வை. ம் ம் வையே.
சரி, நான் கிளம்புறேன்.
பணம் பிடிக்காதா?
உங்களா விடுங்க. ஆள் மட்டும் முரட்டாட்டமா முரட்டு பயல, புத்தி அப்படிதான் இருக்கு. பணமா பணம், அது மேல வச்சு படுத்து வரலங்க. போங்க.
பணத்துக்கு மேல எனக்கு ஆசை இல்லை. பணத்தை விரும்பவே இல்லை. நான் போறேன்னு தெரியுது, போராட்டமா நடந்துக்கிட்டேன்னு தெரியுது. அப்போ கூட அன்பா என் நெத்தியில பொட்டு வச்சு விட்டா. ஆனா நான் பணத்தை பத்தி பேசணும்னே என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா.
இவளுக்கு பணம் பிடிக்கல, இவளுக்கு பணத்தை பார்க்கல.
ராஜா,
பணத்தை பார்க்காம மனசை பார்க்கறவங்க இருக்காங்களா?
யாரோ ஒரு பொண்ணு பணத்துக்காக உன்னை ஏமாத்திட்டு போயிட்டானோன்னு. எல்லா பொண்ணுங்களும் அப்படி இருக்க மாட்டாங்க ராஜா.
நிச்சயமாவா?
ஆமா ராஜா,
நான் முரட்டமா இருக்கேன், முரடனா இருக்கேன். என்னை யாருக்காவது பிடிக்குமா?
உன்னை பிடிக்கும் ராஜா.
என்கிட்ட காசு பணம் இல்ல, ஆனா நான் முரடனா இருக்கேன் அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு
உண்மையா நேசிச்சா பிடிக்கும்.
உண்மையா நேசிச்சா பிடிக்குமா?
ம், மனசு மட்டும் நேசிச்சா பிடிக்கும். அதான் அம்மா பாக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னேன்.
இல்ல.
இரு, நான் உனக்கு புரிய வைக்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எதுக்கு வேண்டாங்க? ஆ, என்னடா இது? பேக் எப்படிங்க?
அதே அதே பழைய பேக்கு நினைக்கிறேன், அதான் இங்க வந்து இருக்குது.
இல்லையே, காலேஜ் பேக் மாதிரி இருக்குது.
ஆமாமா, முன்னாடி நான் காலேஜ் படிக்கும் போதே உள்ள பேக்கு.
இவன் இப்படி பேக்லாம் யூஸ் பண்ண மாட்டானே.
அது அங்கேயே இருக்கட்டும், தொடாத. எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் குளிச்சுட்டு கிளம்புறேன். சீக்கிரம் கார் எடு.
என்னடா இது வேஷம்?
என்ன?
குளிக்காமலே நெத்தில குங்குமம், கையில அர்ச்சனை தட்டு. எப்பண்டா கோயிலுக்கு போன?
அது
அம்மா, உனக்கு தான் சாமினாலே ஆவாத, உனக்கு தான் பக்தியே ஆகாத, எப்படி இதெல்லாம்? அது சரி, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் இங்கேருந்து போனேன். அப்ப நீ இந்த குளத்துல இல்லையே. அப்போ பேக்கு இல்ல, இந்த அர்ச்சனை தட்டு இல்ல, அதுக்குள்ள எப்படி பாரு. டேய், குளிக்காம குங்குமம் வச்சிருக்கடா, குளிச்சுட்டு வந்துட கொண்டா.
தொட்ட கையை வெட்டிடுவேன்.
கைய வெட்டிடுவியா?
நான் லேசா மூஞ்சி சுத்தி தொடச்சிட்டு வந்துடுறேன். காலேஜுக்கு போகணும்.
எதுக்கு?
கொஞ்சம் டொனேஷன் எல்லாம் கொஞ்சம் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுக்கணும். கிளம்பு.
ராஜா?
ராஜா தான், சீக்கிரம் கிளம்பு.
என்னடா நடக்குது இங்க? இங்க யார் வந்துட்டு போயிருப்பா? யாராவது இங்க வந்துட்டு போனாங்க?
நான் எக்ஸசைஸ் பண்ணணும், கிளம்பு.
இப்ப காலேஜுக்கு போகணும்னு.
எக்ஸசைஸ் பண்ணிட்டு காலேஜுக்கு போலாம், நீ கிளம்பு.
ராஜா, நீ ஒரு மார்க்கமா இருக்க ராஜா.
ஆ, அது அப்படிதான், நீ கிளம்பு.
அன்னைக்கு நீ கடற்கரைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஆளே சரி கிடையாது. என்ன நடந்திருக்கும்? இதெல்லாம் எப்படி இவன் கையில வந்திருக்கும்? முன் வாசல் வழியா யாரும் வரலையே.
அப்ப இவன் எங்கூடி வந்தா? அப்படின்னா இவன் எங்கூடி வரா?